ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். கோவையிலிருந்து சுப்பிரமணியம் பேசுறேன். இன்றைக்கு என்னுடைய ஆடியோவில் சிவபெருமானுக்கு நம்முடைய நன்றிகளை காணிக்கையாக்குற வண்ணத்தில் நம்முடைய ஆடியோ மெசேஜ் அமைய போகுது. ஈசன் நினைத்தால் நாம இந்த உலக வாழ்க்கையில சம்சார பந்தத்திலிருந்து விடுபட்டு சுனாமி மாதிரி இருக்கிற இந்த கஷ்டமான வாழ்க்கையில பக்தின்ற துடுப்பை பயன்படுத்தி நாம கரை சேர்ந்துடலான்னு பல முறை நான் எம்பசைஸ் பண்ணியிருக்கேன். எனவே சிவனுடைய முழு ஆசிய வேண்டி இந்த ஒலிப்பதிவை செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கவனமாக கேளுங்க. முதல்ல ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்லிடலாம். த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாரு கமீப பந்தனாது மிருத்யோர் மூஷீக மாமிர்தாது என்ற அந்த சின்ன ஸ்லோகத்துக்கு அப்புறம் நாம கவனமாக ரெண்டு ஸ்லோகங்கள், அதனுடைய தமிழ் அர்த்தங்கள். மந்தாகினி சலில சந்தன சர்ச்சிதாய நந்தீஸ்வர பரமநாத மகேஸ்வராய மந்தார புஷ்ப பகு புஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மகாராய நம சிவாய. நம சிவாய என்று சொல்ல வேண்டும். மந்தாகினி சலில சந்தன சச்சிதாய நந்தீஸ்வர பரமநாத மகேஸ்வராய மந்தார புஷ்ப பகு புஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மகாராய நம சிவாய என்று சொல்ல வேண்டும். என்ன அர்த்தம் தெரியுமா? கங்கையை தலையில் தாங்கியவரே, வாசனை திரவியங்களை பூசியவரே, நந்திகேஸ்வரர் உள்ளிட்ட பூத கணங்களின் தலைவரே, மந்தாரை உள்ளிட்ட வாசனை மலர்களால் பூஜிக்கப்படுபவரே, பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாயத்தின் வடிவமாக திகழ்பவரே சிவபெருமானே, உம்மை போற்றுகின்றேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். சிவனுக்கு முன்னால் நம்ம போய் நிற்கும் போது இது ஈஸியாக நினைவு வச்சுக்கலாம் தானே. கங்கையில தலையில வச்சிருக்கிறவரே, வாசனை திரவியங்களை பூசியவரே, நந்திகேசர் மாதிரி பூதகணங்களுக்கெல்லாம் தலைவரே, மந்தாரை என்ற வாசனை மலர்களால பூஜிக்கப்படுபவரே, நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தையின் வடிவமாக திகழ்பவரே சிவபெருமானே, உன்னை போற்றுகின்றேன். எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்காக தான் ரெண்டு வாட்டி சொல்லப்பட்டது. அடுத்தது, அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பும் சிவமாவதாரும் அறிகிலார் அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே என்று இந்த தமிழ் செய்யும். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அன்பும் சிவமும் வெவ்வேறானது என அறிவிலிகள் எண்ணுகின்றார்கள். அன்பும் சிவமும் ஒன்று என்பதை யாரும் அறியவில்லை. அன்பும் சிவமும் ஒன்று என்பதை அறிந்த ஞானிகள் அன்பே வடிவமான சிவமாக அமர்ந்திருப்பார்கள். சூப்பர் இல்லையா அது? இந்த ரெண்டும் வெவ்வேறுன்னு நினைச்சிட்டு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, சாமியார்கள் உள்பட. அன்பு வேற சிவம் வேறன்னு. அப்படி நினைக்கிறவங்கெல்லாம் அறிவில்லாதவர்கள்னு சொல்றாங்க, சொல்லப்பட்டிருக்கு. அன்பும் சிவமும் ஒண்ணுதான். அன்பும் சிவமும் ஒண்ணுன்னு தெரிஞ்ச ஞானிகள் இருப்பாங்கல்ல, அவங்க கடைசியில என்ன ஆவாங்கன்னா அன்பே வடிவமான சிவமாக ஒரு இடத்துல அமர்ந்திருப்பாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எனவே இந்த ரெண்டு ஸ்லோகங்களுடைய தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் சில ஆன்மீக செய்திகளையும் இதே வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் பதிவு செய்து அனுப்புகிறேன், அதையும் கேளுங்க. செவ்வாயினுடைய அதிபதி தான் முருகன். அந்த முருகனுடைய ஆசி நமக்கு வேண்டும். குறிப்பாக சொந்த வீடு அமையணும்னா முருகப்பெருமானுடைய ஆசி நமக்கு வேண்டும். பொதுவாக புஷ்பங்களை வச்சு பூஜை பண்ணலான்ற ஒரு நியமனம் இருந்தாலும் விநாயக பெருமானுக்கு துளசி மாலையை அணிவிக்க கூடாது. அதே மாதிரி விஷ்ணுவுக்கு நம்ம பூஜைகள் செய்யும்போது, அதாவது இந்த அக்ஷதைன்னு சொல்ற மஞ்சளும் அரிசியும் கலந்ததை விஷ்ணு பகவானுக்கு அர்ச்சனை செய்யக்கூடாது. வாடிப்போன பூக்கள், அழுகிய பூக்களை எல்லாம் எந்த சுவாமிக்கும் பூஜைக்கு உபயோகிக்க கூடாது. கோவிலுக்கு போனோம்னா அர்ச்சகர் நமக்கு திருநீர் கொடுத்தா அதை வாங்கிக்கலாம். அந்த அர்ச்சனை தட்டிலிருந்தே எடுக்கிற பழக்கத்தை நாம வைத்து கொள்ளக்கூடாது. 1, 3, 5, 9, 11ன்னு பல அடுக்குகளாக தீபாராதனைய மகா தீபம்னு சொல்றது உண்டு, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். இதை எப்ப நம்ம பார்க்கலாம்னா 6 கால பூஜையின் போதுதான் இதை நம்ம பார்க்க முடியும். ஒரு மிகச்சிறந்த செய்தி, தேங்காயை சுவாமிக்கு முன்னால உடைப்பாங்க தானே கோவில்ல, நம்ம கொண்டு போற தேங்காயை. அப்படி தேங்காயை உடைக்கிற சத்தம் கேட்டா அது சுவாமியினுடைய யோக நித்திரை, சுவாமியினுடைய யோக நித்திரை கலைந்து போகும் என்பதனால திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில்ல தேங்காய் துருவலை தான் நிவேதனமாக செய்யறாங்க. தேங்காயை போய் சாமிக்கு முன்னால் உடைச்சு அவருடைய நித்திரை கலைஞ்சு போகக்கூடாதுன்ற மிக உயர்ந்த ஒரு விஷயத்துக்காக அதை செய்யறாங்க. பசும்பால், தயிர், நெய், சாணம், கோமியம் இவைகளெல்லாம் கலந்த கலவைக்கு பஞ்சகவ்யம்னு பேரு. இந்த பஞ்சகவ்யத்தை வச்சு எவன் ஒருவன் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறானோ அவனுடைய முன் வினைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும். முந்தின ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல எந்த காலத்திலையும் அவன் செய்த எல்லா பாவங்களும் தீர்ந்து போயிடும். முன்வினை பாவங்கள் தீர்ந்து போகும். எப்போ? பஞ்சகவ்யத்தை வச்சு சிவபெருமானுக்கு பூஜை செய்தார்.
சிரார்த்தம் தர்ப்பணம் நடத்துற நாள்ல நம்ம வீட்டு வாசல்ல கோலமிடக்கூடாது. பித்திருக்களுக்கு அது பிடிக்காது என்பதனால பிதர்களுக்கு பிடிக்காத வேலையை செய்யக்கூடாது. நெருப்பை நம்முடைய வாயால ஊதக்கூடாது. ஏன்னா அந்த நெருப்பு மேல எச்சில் படுவது ஒரு பாவச் செயலாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஜன்னல் துணியில கதவுல எல்லாம் நம்முடைய குளிச்சுட்டு வர ஈர துணியை காய வைக்கக்கூடாது. கிழக்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பிட்டா கல்வி வளர்ச்சி, நீண்ட ஆயுள் இவைகள் கிடைக்கும். திருப்பள்ளி எழுச்சியின் போது கோவில்ல பாடுற ராகம் வந்து பூபாலம் என்ற ஒரு ராகம். ஒரு நாள் உங்களுக்கு பூபாலம் பாடி காட்டுறேன், இந்த பதிவுல அது வேண்டாம். வீணை இசையை விட இனிய மொழி பேசுறது ஒரு அம்பாள். அந்த அம்பாள் எங்க இருக்காங்கன்னா வேதாரண்யம் கோவில்ல இருக்காங்க. நமக்காக அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. இந்த அம்பாளினுடைய பெயர் யாழை பழித்த மொழியாள். இது வந்து நாக்கு வெடிச்சு நாக்கு சுத்தமா இருந்தா நாம நினைக்கிற மாதிரியே உச்சரிக்க முடியும். அந்த அம்பாளினுடைய பெயர் யாழை பழித்த மொழியாள் என்பதுதான். வீணை இசையை விட இனிய மொழி பேசுவாங்களாமாம் இந்த அம்பாள், நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எனவே ஈசனுக்கு முன்னால மனம் உருகி பிரார்த்தனை செய்வதற்கு இரண்டு ஸ்லோகங்களுடைய தமிழ் அர்த்தமும் ஒரு சில பல ஆன்மீக செய்திகளையும் இன்றைய வாட்ஸ்அப்ல பதிவு செய்து உங்களுக்கு அனுப்புவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கவனமா கேளுங்க. யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இதுல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சால், நல்ல செய்திகள் இருக்குன்னு தெரிஞ்சா நிறைய பேர் கேட்கறதுக்கு நீங்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்டாக, கருவியாக இருங்க. என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.